Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற recipe chocolate truffle cake. Chocolate truffle கேக்கை நம்ம பேக்கரியில் போய் தான் வாங்கி சாப்பிடணும்னு கிடையாது. இப்போ நம்ம வீட்லேயே பேக்கரி ஸ்டைலில் வந்து கேக் நம்மளால் செய்ய முடியும். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக நம்ம கேக் செய்யலாம். வாங்க எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆறுன பால் எடுத்துக்கோங்க. பால் நல்லா ஆறி இருக்கணும். இது கூட ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் இல்லைன்னா இந்த இடத்துல வந்து லெமன் ஜூஸு, லெமனோட விதைகள் எதுவும் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இன்னொரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதாவது ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து அரை கப் வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு அடித்து சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து பவுடர்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்போ தான் சீக்கிரமாக மிக்ஸ் ஆகும். நல்லா எண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 50 ml அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வந்து நல்லா ஆறி இருக்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து ஜலிச்சு தான் வந்து நம்ம சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. மைதாவோட அளவு 120 கிராம். இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். கண்டிப்பாக வந்து ஜலிக்கணும், ஜலிக்காமல் சேர்த்துறாதீங்க. ஜலிச்சு நம்ம பேட்டரை மிக்ஸ் பண்ணும்போது பேட்டர் வந்து நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் குட்டி குட்டியாக வந்து பால்ஸ் மாதிரி இருக்குது. இதனால தான் வந்து நம்ம ஜலிக்கணுன்றது. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் லைட் கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கேன். அன்ஸ்வீட்டன் கொக்கோ பவுடர் தான் சேர்த்துக்கணும். டார்க் கலர் கொக்கோ பவுடர் சேர்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். அதையும் வந்து நல்லா வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல பாலும் வினிகரும், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் பேட்டரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பேட்டரை வந்து ஒரே சைடில் தான் சுற்றணும், அதாவது கிளாக் வைஸில் தான் சுற்றணும். விஸ்கு வச்சு சுற்றும் போது கிளாக் வைஸில் சுற்றிக்கோங்க. இதே இந்த இடத்துல நீங்கள் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் அதை வந்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. எந்த கட்டிகளும் இல்லாமல் இந்த அளவுக்கு பேட்டர் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கேக் மோல்டில் 1/4 டீஸ்பூன் போல் எண்ணெய் தடவிக்கோங்க. அது மேலே வந்து நீங்கள் பட்டர் பேப்பர் போடலாம். பட்டர் பேப்பர் இல்லைன்னா மேலே வந்து மைதாவை வந்து நல்லா வந்து டஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து டின்னோட வந்து ஒட்டாமல் வரும்.
நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பேட்டரை வந்து டின்னில் ஊற்றிக்கோங்க. கரெக்டாக வந்து பேட்டரை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம வந்து பேக்கிங்கில் வச்சிடணும். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. நான் குக்கரில் பேஸில் வந்து இந்த மாதிரி பிளேட் போட்டுட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் தான் வந்து நான் பேக் பண்ண போகிறேன். 45 to 50 minutes ஆகும். நல்லா லோ ஃப்ளேமில் பேக் பண்ணும்போது. ஹை ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா கேக் வந்து கருகி போயிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் தான் வந்து பேக் பண்ணணும். இப்போ அது பேக் ஆகிறதுக்கு நடுவில் நம்ம சாக்லேட் ட்ரஃபிள்க்கு வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். டார்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். இதை வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கூட கிடைக்கும், இல்லைனா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நான் வந்து 300 கிராம் வந்து தனியை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இன்னொரு பவுலில் வந்து 100 கிராம் அளவுக்கு தனியை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம 300 கிராம் சேர்த்துருந்தோம்ல, அதை வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணலாம். தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க விட்டுருங்க. சூடானதுக்கப்புறம் நம்ம சாக்லேட் போட்டு வச்சுருந்த பவுலை அது மேலே வச்சுட்டு ஒரு ஸ்பூனை வச்சோ இல்லை ஸ்பேச்சுலாவை வச்சோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும். கீழே இருக்க தண்ணி வந்து சூடு ஆறிடுச்சுன்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா திரும்பவும் வந்து தண்ணியை வந்து ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதை எடுத்து கீழே வச்சுட்டு நீங்கள் சாக்லேட்டை மெல்ட் பண்ணுங்கள். ஸ்டவ் மேலேயே வச்சு சாக்லேட்டை எப்பயுமே வந்து மெல்ட் பண்ணாதீங்க. இது கூட வந்து 100 ml அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பவுலில் நம்ம தண்ணியை போட்டு வச்சுருந்தோம்ல 100 கிராம்ஸ் சாக்லேட், அதை மெல்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பவுலில் வந்து சுடு தண்ணி வச்சுட்டு அதையும் வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கிளேஸ் மாதிரி ஊற்றுறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறது. இது கூட வந்து நம்ம வந்து பட்டர் சேர்த்துக்க போகிறோம். ஃப்ரெஷ் க்ரீம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஆனால் பட்டர் சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து கிளாஸி லுக் வந்து கிடைக்கும். பட்டரை சேர்த்துட்டு நல்லா வந்து மெல்ட் ஆகி வர வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா ஷைனிங் தெரியும். கேக் வந்து 50 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா பேக் ஆகி வந்துருச்சு. ஒரு குச்சி வச்சு நீங்கள் அதாவது டூத் பிக் மாதிரி எடுத்து அதை குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேட்டர் வந்து ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் நல்லா வந்து பேக் ஆகி வந்துருச்சுன்னு அர்த்தம். கேக் பேஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ் இல்லாதவங்க பிளேட்டில் கூட நல்லா பெரிய பிளேட்டாக வந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு லேயராக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது. இந்த சூடை நல்லா ஆற விட்டுருவோம். இன்னொரு பவுலில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். இதுதான் வந்து சுகர் சிரப். நம்ம வந்து கேக்கில் வந்து இதை அப்ளை பண்ண போகிறோம். கேக்கு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த தண்ணியும் சுகர் சிரப்போட தண்ணியும் நல்லா வந்து சூடு ஆறி இருக்கணும். அதை வந்து கேக்கில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ கேக்கோட சென்டரில் வந்து நம்ம சாக்லேட்டும் ஃப்ரெஷ் க்ரீமும் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் வச்சுக்கிட்டு நல்லா நிதானமாக வந்து ஃபுல்லாக கேக் ஃபுல்லாக வர வரைக்கும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மேலே இருக்க டாப் கேக் நம்ம கட் பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து நம்ம திருப்பி போட்டு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஈவனாக உங்களுக்கு வந்து கேக்கோட ஷேப் கிடைக்கும். அதனால தான் மேலே இருக்க பார்ட்டை வந்து நம்ம பாட்டமில் வச்சுருக்கோம். இது மேலேயும் வந்து சாக்லேட்டை வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு ஈவனாக வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாக்லேட்டை வந்து ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு கிளாஸில் சுடுதண்ணி வச்சுக்கிட்டு அந்த ஸ்பேச்சுலாவை டிப் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்மூத் ஃபினிஷ் கிடைக்கும். இப்போ இது மேலே வந்து நம்ம சாக்லேட்டும் பட்டரும் போட்டு மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல கிளாஸ் ஃபினிஷ்க்கு, அதை தான் வந்து இது மேலே வந்து ஊற்றிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்கும்னு. இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா சாக்லேட் வந்து செட் ஆகி வரும். அடுத்து ஐசிங் பேக்கில் ரோஸ் டிப் உள்ள ஒரு நாசில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பாக்கி உள்ள சாக்லேட்டை வந்து போட்டுக்கலாம். இந்த சாக்லேட் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீமோட மெல்ட் பண்ண சாக்லேட்டை தான் வந்து இந்த மாதிரி டிசைன் போடுறதுக்கு யூஸ் பண்ண முடியும். உங்களுக்கு தேவையான டிசைன்ஸை வந்து நீங்கள் வந்து கேக் மேலே வந்து போட்டுக்கோங்க. மீதம் உள்ளதை வந்து கேக்கோட பேஸில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நான் பூவாக வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். சும்மா வந்து கொஞ்சமாக வந்து சில்வர் பால்ஸ் வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இது இல்லைனாலும் வந்து பிரச்சனையே இல்லை. இது சும்மா டெக்கரேஷனுக்காக வந்து நான் செஞ்சுருக்கிறது. மேலே வந்து ஒரு 4 செரியை வச்சு டெக்கரேஷனை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சாக்லேட் ட்ரஃபிள் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் நிச்சயமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.